நியூ பர்த் சென்டர் மனநிலை காப்பகம் மற்றும் நன்னடத்தை மையம். தொடர்புக்கு 9087000731 04425581245.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக நடந்து முடிஞ்சிருச்சு. கரெக்டான வின்னர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து முகேந்திரா கொடுத்தோன்னா நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. சில பேர் போனதுனால சில பேர் வருத்தங்கள்லாம் இருந்தாலும் கூட ஸோ மொத்தம் என்னென்னவோ பேசினாலும் ஒரு வழியாக டைட்டிலாக முடிஞ்சாச்சு. ஸோ பொதுவாக அந்த முடிஞ்சிச்சு என்ன பண்ணுவோம்னா எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக கூப்பிட்டு வச்சு செலிப்ரேஷன், பிக் பாஸ் செலிப்ரேஷன் அப்படின்னு நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு செலிப்ரேஷன்லாம் நடந்து முடிஞ்சிருச்சாமா. ஸோ டெலிகாஸ்ட் தான் இதுக்கு பிறகு தான் பொறுமையாகும். இதில் என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வரிசையில் நம்ம கான்ட்ரவர்சி கஸ்தூரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடையிலே கேட்டிருக்காங்க கவின் அவர்கள்ட்ட, லாஸ்லியாவோட காதலை பற்றி நீங்கள் இருவரும் என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கவின் ப்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஒரு கடமை பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி சில கடமைகள்லாம் எனக்கு பாக்கி இருக்குது, அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த விஷயங்கள்லாம் வந்து யோசிக்க முடியும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஷட்டிலாக பேசி முடிச்சிட்டாராமா. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி இந்த உள்ளுக்குள்ள காதல் புறாவாக இருந்தபோது எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்கும். அது நிறைய பேர் நம்ம மனசில் கேட்குற நினைக்கிற கேள்வி வந்து என்ன பண்ணுவோம்னா கஸ்தூரி திடீர்னு வாய் வழியே கேட்டுருவாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க கான்ட்ரவர்சி கஸ்தூரி அப்படின்னு சொல்லி அவங்க பட்ட பேரும் இருக்குது. ஸோ தொடர்ந்து இன்னொரு அப்டேட்டும் இருக்குது. என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி எஸ், நம்ம நிறைய படங்களில் பார்த்து ரசிச்சிருப்போம். பப்ளியாக அழகாக க்யூட்டாக இருப்பாங்க, அப்படியே கடத்தை பிடிச்சி கில்லாலாம் தோணும். ஸோ ரொம்ப அழகாக இருப்பாங்க. நிறைய படத்தில் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசும். முக்கியமாக சொல்லப்போனால் அந்த அங்காடி தெரு படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேரன்பு படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய படங்கள் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது வந்து நின்று பேசும். அந்த லெவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. சின்ன ரோலாக வந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற ரோலை ரொம்ப இம்பார்ட்டன்ட், எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும் வந்து அந்த அண்டர்ரேட்டட் ஆக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய படங்கள் பண்ணியும் கூட அவங்களுக்கான ஒரு பெரிய ஒரு அவார்டுகள் கிடைக்கல அப்படின்னு ஃபீலிங்காக இருக்குது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா உடம்புலாம் ஒர்க் அவுட் பண்ணி ரொம்பவே ஸ்லிம்மாக ஆகிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அதை பார்த்து ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஸோ முன்னாடி மாதிரி நீங்கள் அழகாக சப்பியாக இருந்தீங்க, அப்படியே இருந்துக்கலாமே, ஏன் உடம்பு கம் பண்ணீங்க, நீங்களும் கஷ்டப்பட்டு எங்களையும் கஷ்டப்படுத்திட்டீங்களே அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு நடிகையாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும் என்ன பண்ணாலும் ஏன்ப்பா அது பண்ணணும்னு சொல்கிறது ஒரு கூட்டம் இருக்குது, இப்படி மாறினதுக்கப்புறம் இது ஏன் பண்ணீங்கன்னு சொல்கிறது ஒரு கூட்டம் இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வாழ்த்துமே அப்படின்னு சொல்லி பொதுநலம் கருதி நாங்களும் சொல்லிட்டு அடுத்த அப்டேட்டுக்குள்ள வந்துடும். பொதுவாகவே ஒரு படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து சின்ன ரோலாக இருக்கும், ஆனால் அந்த முக்கியமான அந்த படத்துக்கு வந்து முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணிட்டு போவோம். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறுகிய படங்கள் நடித்தவர் பார்த்தீங்கன்னா நம்ம கோபிநாத் அவர்கள். நீயா நானா கோபிநாத்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிமிர்ந்தனில் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ தொடர்ந்து வந்து அந்த படத்தில் சின்ன சின்ன பாட்டாக வந்தவர் இப்போ என்ன பண்ண போறாருன்னா ஒரு படத்துலேயும் நடிக்க போறாராமா ஹீரோவா. யார் டிரெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரக்டர் பேர் வந்து பாரதி கணேஷ். படம் பேர் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் மேலே அப்படின்ற படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோபிநாத் அவர்கள் நடிக்க போறாராமா. முதல் முறையாக முழு நீள நடிகராக நடிக்க போகிறார் அப்படின்னும் போது என்னாச்சுன்னா இந்த டிவியில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. அதை தாண்டி இந்த படத்தில் எந்த மாதிரி ரோல் பண்ண போகிறார் அப்படின்றதும் தெரியல. ஏன் அப்படின்னா வந்து காம்பரராக வந்து அவர் எல்லாருக்குமே பிடிக்கும், ஒரு மேடை பேச்சாளர் எல்லாருக்கும் பிடிக்கும், ஒரு வந்து மோட்டிவேட்டர் எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு நடிகனா எந்த அளவுக்கு வந்து அவர் மக்கள் மத்தியில் ரீச் ஆக போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அங்கேயும் போயிட்டு வந்து ஸோ என்ன பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். எத்தனை பேர் கோபிநாத் ஃபேன்ஸ் இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையிலேருந்து நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்றீங்க. அந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணி இந்த வாரம் டிக்கெட் வின் பண்ற வின்னர் யார் அப்படின்னா ஹுசைன் ஃப்ரம் வேலூர். அவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. லாஸ்ட்டாக 15 செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் கேட்போம். அந்த கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட் வின் பண்ணுங்க.